நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் si physical இப்போ பார்த்தீங்கன்னா ரிட்டன்லேருந்து ரீ ரிசல்ட் விட்டு இப்போ si physical நடக்க போகுது. ஜூலை 30 ஃபிசிக்கல்னு சொல்லியிருக்காங்க. எல்லாருக்குமே சென்னையில் நடக்க வாய்ப்பு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த si physical வந்து எப்படி நடக்கும், இப்போ ரீசெண்டாக நடந்து முடிஞ்சது si physical, அது எப்படி நடந்தது, அது எப்படி நடக்கும் அப்படின்றத நம்ம உங்களுக்கு சொல்கிறேன். si physical பார்த்தீங்கன்னா 30ஆம் தேதி போகணும் அப்படின்னா காலையிலே வர சொல்லுவாங்க. ஒவ்வொரு பேட்சுக்கும் ஒரு ஒரு பேட்ச் மாதிரி கொடுத்துருப்பாங்க. 1 hour விட்டு 1 hour விட்டு கொடுத்துருந்தாங்க. இங்கே 300 பேர் தான்ன்றதுனால ஒரே இடத்துல நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் ஆப்சன்டிஸும் இருப்பாங்க. ஆப்சன்டிஸும் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த physical சீக்கிரமாக நடந்து முடிகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. இப்போ காலையிலே வர சொல்லிடுவாங்க. 6:30 மணிக்கு ஒரு பேட்ச், 7:30 மணிக்கு ஒரு பேட்ச்னு வர சொல்லுவாங்க. நீங்கள் எந்த பேட்சாக இருந்தாலும் சரிங்க, காலையிலே போயிடுங்க. அதாவது முத நாளே போய் கூட தங்கி ஸ்டே பண்ணி காலையிலே 6 மணிலேருந்து உள்ள விட ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு ஐடி கார்டு கேட்பாங்க, ஒரிஜினல் ஐடி கார்டு கேட்பாங்க. நம்ம அதை காட்டி நம்மள்ட்ட இருக்கிற அந்த ஆல் டிக்கெட்டை காட்டி நம்ம உள்ளே போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து கையில் என்னென்ன எடுத்துக்கலாம்னா நிறைய பொருள் எடுத்துகிட்டு போக முடியாது. உங்களுக்கு குடிக்க தேவையான தண்ணி பாட்டில் எடுத்துக்கலாம். சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு குளுக்கோஸோ வாழைப்பழமோ இந்த மாதிரி விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ நம்ம வந்து physical பண்ண போகிறோம். அப்போ அந்த நேரத்தில் நம்ம எந்த மாதிரி சாப்பிட்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியான ஃபுட்டெல்லாம் நம்ம சாப்பிடவே கூடாதுங்க. ஹெவியான ஃபுட்டுனா சாப்பாடு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் அங்கே சாப்பிடக்கூடாது. சீக்கிரமாக டைஜஸ்ட் ஆகிற மாதிரி தான் நீங்கள் சாப்பிடணும். சீக்கிரமாக டைஜஸ்ட் ஆகி நம்மளுக்கு எனர்ஜி கொடுக்குற அந்த மாதிரி ஃபுட்டு தான் நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ சீக்கிரமாக டைஜஸ்ட் ஆகி எனர்ஜி கொடுக்குற ஃபுட்டுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழங்கள் எடுத்துக்கலாம். அதாவது வாழைப்பழம் இந்த மாதிரி ஐட்டம், சர்க்கரை கலந்த பழங்கள், சர்க்கரைலாம் எதில் இருக்கோ அந்த பழங்களை நீங்கள் எடுத்துக்கலாம். வாழைப்பழம், குளுக்கோஸு இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். அங்கே போயிட்டு கொஞ்சம் வெயிட்டான ஃபுட்டோ இல்லை செரிக்கிறதுக்கு லேட் ஆகிற மாதிரி இருக்கிற ஃபுட்டோ நீங்கள் எடுக்கக்கூடாது. அதனால தான் சொல்கிறேன், இந்த மாதிரி நீங்கள் எடுத்துங்க. இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். எடுத்துகிட்டு போன உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல் டிக்கெட்டில் இருக்கிற நம்பரை வச்செல்லாம் உங்களுக்கு வந்து அங்கே உட்கார வைக்க மாட்டாங்க. யாரெல்லாம் ஃபஸ்ட்டு போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் உட்கார வைப்பாங்க. ஒரு ஒரு பேட்சாக உட்கார வைப்பாங்க. 1 2 3 4 5ன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பேட்சாக உட்கார வைப்பாங்க. அப்படி உட்கார வச்சு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணி அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடித்த உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நம்பர் பேட்ச் கொடுப்பாங்க. நம்பர் வந்து நம்ம ஜஸ்ட்டில் கட்டுற ஜஸ்ட் பேட்ச் நம்பர் கொடுப்பாங்க. அந்த நம்பரை நம்ம கட்டிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஹைட்டு, ஜஸ்ட்டு இதெல்லாம் அளப்பாங்க. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா மிஷினில் தான் அளந்துட்டு இருந்தாங்க. அதாவது நார்மலாக நம்ம மேனுவலாக தான் அளந்துட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் மாதிரி வந்துடுச்சு. கம்ப்யூட்டரே அவங்க அளந்தாங்கன்னா அதுவே நம்மளுக்கு எவ்வளோ மெஷர்மெண்ட் இருக்குது, எவ்வளோ ஹைட் இருக்கும் அப்படின்றத அதுவே தெளிவாக சொல்லிடும். இதெல்லாம் பண்ணுவாங்க. இந்த ப்ராசஸிங் முடிக்கிறதுக்கே சில ஹவர்ஸ் ஆயிடலாம். இந்த 2-3 ப்ராசஸிங் முடிக்கிறதுக்கே ஹவர்ஸ் ஆகலாம். ஏன்னா அங்கே வந்து சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் வச்சிங்களோ அது எல்லாமே நீங்கள் வச்சுருக்கணும். நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் வச்சுருந்தீங்களோ அது எல்லாமே நீங்கள் கையில் வச்சுருக்கணும். நீங்கள் சப்போஸ் அங்கே எடுத்துகிட்டு போகலை அப்படின்னா டிஸ்குவாலிஃபை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சொல்கிறேன். இப்போ ஸ்போர்ட்ஸ் கோட்டான்னு சொல்லிட்டு ஸ்போர்ட்ஸ் கோட்டாவுக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க. சப்போஸ் நீங்கள் அங்கே ஸ்போர்ட்ஸ் கோட்டாவுக்கு அப்ளிகேஷன் அந்த சர்டிஃபிகேட் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும், அதையும் எடுத்துகிட்டு போய் காட்டுற மாதிரி இருக்கும். நீங்கள் எடுத்துகிட்டு போகலன்னா அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அடுத்து வந்து டிகிரி கம்ப்ளீட் பண்ண அந்த சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சிருந்தீங்கன்னா அதையுமே நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். இப்போ நீங்கள் அந்த சர்டிஃபிகேட்டுமே, அதாவது நீங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் வச்சிருக்கீங்களோ அந்த எல்லா சர்டிஃபிகேட்டுமே நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். இந்த சர்டிஃபிகேட்டில் வெரிஃபிகேஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அந்த ஐடி டெஸ்ட்லாம் அளப்பாங்க. இதிலே பார்த்தீங்கன்னா சில நேரங்கள் ஆகிடும். இது முடிஞ்ச உடனே 1500 ஃபஸ்ட்டு நாளில் 1500 எலிஜிபிள் டெஸ்ட்டு 7 நிமிஷத்தில் ஓடணும். 1500 7 நிமிஷத்துக்குள்ளே நம்ம ஓடிடணும். 7 நிமிஷத்துக்கு மேலே நம்ம வெளியில் வந்தால் டிஸ்குவாலிஃபை ஆகிடுவோம். நம்ம தான் டிஸ்குவாலிஃபை, அதாவது 7 நிமிஷத்துக்கு மேலே வந்துட்டால் டிஸ்குவாலிஃபை ஆகிடுவோம் இல்லைங்களா? இதில் இன்னொன்று என்னென்னா, இப்போ வந்து சில பேர் எல்லாருமே ஓடிடுவீங்க, இருந்தாலும் நான் நடக்கிறத சொல்கிறேன். சில பேர் டிஸ்குவாலிஃபை ஆகிட்டாங்கன்னா நம்ம தான் டிஸ்குவாலிஃபை ஆகிட்டோமே நம்ம போயிடலாமான்னு சொல்லிட்டு அது மாதிரிலாம் நீங்கள் போகக்கூடாது. அவங்க தான் உங்களை வந்து நீங்கள் டிஸ்குவாலிஃபை ஆகிட்டீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாமே முடிச்சுட்டு அவங்க தான் அனுப்பணும். ஏன்னா எங்கள் பேட்சில் நாங்கள் போகும்போது ஒருத்தர் அதுமாதிரி போயிட்டார். திரும்ப அவரை வீட்டுக்கு போய் கூப்பிட்டு வந்து அந்த வேலையெல்லாம் மறுபடியும் ப்ராசஸ் பண்ணி அவங்க அதுக்கப்புறம் அனுப்பி விட்டாங்க. அதுக்காக சொல்கிறேன், அந்த மாதிரி எங்களுக்கு நடந்தது. நீங்கள் இது முடித்த உடனே பார்த்தீங்கன்னா நீங்கள் நாளைக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு மறுபடியும் ஒரு ஆல் டிக்கெட் கொடுப்பாங்க. நீங்கள் எலிஜிபிள் ஆகிட்டீங்க, நாளைக்கு வந்து ஸ்டார் ஈவெண்ட்டில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. இப்போ நீங்கள் இந்த ஸ்டார் ஈவெண்ட்லாம் அதே தாங்க. நீங்கள் இப்போ 1500 மீட்டர் ஓடும்போது உங்களுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருப்பாருங்களா, அதே நம்பரு அடுத்த நாள் வருமானு கேட்டிங்கன்னா வராது. இதுலேயுமே யாரெல்லாம் ஃபஸ்ட்டுக்கு போகிறீங்களோ அதுக்கு முன்னுரிமை மாதிரி ஃபஸ்ட்டு போகிறவங்களேருந்து நம்பர் கொடுப்பாங்க. இந்த டைம் நம்பர் மாறும். இந்த டைம் நம்பரை மாறினதுக்கப்புறம் பேட்ச் பேட்சாக பார்த்தீங்கன்னா உங்களை கூப்பிட்டு போவாங்க. ஃபஸ்ட்டு கயிறுக்கு, அடுத்து லாங் ஜம்ப்பு, அடுத்து 400 மீட்ரு. நீங்கள் கயிறு லாங் ஜம்ப்பு முடிக்கிறதுக்கே மதியம் ஆகிடும். 400 மீட்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மணி அந்த மாதிரிலாம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எங்களுக்கு நடந்துச்சு, அதனால சொல்கிறேன். இப்போ கயிறுக்கு பார்த்தீங்கன்னா 2 வாய்ப்பு இருக்குது. 2 வாய்ப்பில் 5 மீட்ரு ஏறுனா ஒரு ஸ்டாரு, 6 மீட்ரு ஏறுனா 2 ஸ்டார். லாங் ஜம்ப்லேயும் 2 வாய்ப்பு இருக்குது. 3.80 மீட்ரு தாண்டினீங்கன்னா ஒரு ஸ்டாரு, 4.5 மீட்ரு தாண்டினீங்கன்னா 2 ஸ்டாரு. 400 மீட்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே சான்ஸு தான். 70, அதாவது 70 செகண்டுக்குள்ளே வந்தீங்கன்னா 2 ஸ்டாரு, 70 செகண்டுக்கு மேலே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஸ்டாரு, 80 செகண்டுக்கு மேலே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு ஸ்டாருமே கிடைக்காது. இதுதான் பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஈவெண்ட்டு. போலீஸுக்கு நடக்கிற மாதிரி 24 மார்க்குக்கு நடக்காது, 15 மார்க்குக்கு நடக்கும். 15 மார்க்குக்கு நடக்கும். 15 மார்க்குக்கு, அதாவது ஒரு ஒரு ஈவெண்ட்டுக்கும் 5 மார்க்கு. ஒரு ஸ்டார் போட்டிங்கன்னா 2 மார்க்கு, 2 ஸ்டாருமே நீங்கள் வாங்கினீங்கன்னா 5 மார்க் கொடுப்பாங்க. மொத்தம் 3 ஈவெண்ட்டு 15 மார்க்கு.
இப்போ நீங்கள் கயிறு ஏறுறீங்க, கயிறு சுத்தமாக ஏற முடியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்குவாலிஃபிகேஷன் கிடையாது. நீங்கள் உங்களால் கயிறே சுத்தமாக ஏற முடியலனாலும் நீங்கள் அடுத்து லாங் ஜம்ப் போயிடலாம். லாங் ஜம்ப் தாண்டுறீங்க, லாங் ஜம்ப்லேயும் நீங்கள் ஏதாவது கயிறு நல்லா ஏறிட்டு லாங் ஜம்பில் டிஸ்குவாலிஃபிகேஷன் ஆகிறீங்கன்னா இது அதுலேயும் உங்களால் தாண்ட முடியல அப்படின்னா அதுலேயும் உங்களுக்கு டிஸ்குவாலிஃபிகேஷன் கிடையாது. நீங்கள் 400 மீட்டருக்கு போயிடலாம். நீங்கள் அடுத்தடுத்த ஈவெண்ட்டுக்கு நீங்கள் போயிடலாம். டிஸ்குவாலிஃபிகேஷனே இதில் கிடையாது. உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்களோ அந்த மார்க் பார்த்தீங்கன்னா ஆட் ஆகிட்டே இருக்கும். இப்படி தாங்க இந்த நம்ம si physical நடக்கும். ஓவராலாக இந்த ஃபிசிக்கல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமும் நம்ம வர முடியாது. அதுக்கப்புறம் நிறைய ப்ராசஸிங்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த physical முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ செகண்டில் வந்தீங்க, 400 மீட்டர் எவ்வளோ செகண்டில் வந்தீங்க, கயிறில் ஒரு ஸ்டாரா 2 ஸ்டாரா எல்லாத்துலேயும் எத்தனை ஸ்டார் வாங்கியிருக்கீங்க அப்படின்றத எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ஒரு லிஸ்ட், ஒரு டாக்குமெண்ட் மாதிரி ஒன்று, ஒரு பேப்பர் மாதிரி, ஆல் டிக்கெட் மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. அதில் நம்ம ரெக்கார்ட்லாம் இருக்கும். அதில் நம்ம கையெழுத்து போட்டு அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற உயர் அதிகாரிகள் வந்து நீங்கள் போகலாம் அப்படின்னு சொன்னால் தான் நம்ம போகிற மாதிரி இருக்கும். அதுக்கு இல்லாமல் நம்ம அங்கே யாரும் நம்ம அனுப்பாமல் நம்ம இஷ்டத்துக்கு நம்ம போக முடியாது. அப்படி நடந்திருந்தது. ஒருத்தர் போயிட்டாரு நாங்கள் இப்போ இருக்கும்போது அவரை போய் திரும்ப வீட்டுக்கு போய் கூட்டிட்டு வந்து திரும்ப பண்ணாங்க. அவர் என்ன பண்ணாருன்னா, ஏதோ ஒரு ஸ்டார் ஈவெண்ட், 2 ஈவெண்ட் நடந்தது, கயிறோ லாங் ஜம்பும் நடந்தது. இதில் ஏதோ ஒரு ஸ்டார் ஈவெண்ட்டில் அவரால் ஒழுங்காக பண்ண முடியல. பண்ண முடியாதனால அவர் என்ன பண்ணுறாருன்னா, எப்படியும் டிஸ்குவாலிஃபை ஆகிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, அவருக்கு கொடுத்த அந்த ஜஸ்ட் பேட்சை வந்து அவுத்து போட்டுட்டு போயிடுறாரு, வீட்டுக்கு போயிடுறாரு. வீட்டுக்கு போனவுடனே அங்கே என்ன நடக்குதுன்னா, கவுண்ட் பண்ணுறாங்க. எல்லாருமே கவுண்ட் பண்ணுறாங்க. கவுண்ட் பண்ணும்போது ஒரு ஆள் குறையிறாங்க, ஒரு ஆள் குறையிறாங்க. அங்கிருந்த உயர் திரு மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்கள் வந்து எல்லாமே செக் பண்ணுறாங்க. செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு ஆள் மட்டும் குறையிறாங்க. திரும்ப திரும்ப செக் பண்ணிகிட்டே இருக்காங்க, ஒரு ஆள் குறையிறாங்க. திரும்ப திரும்ப செக் பண்ணுறாங்க, ஒரு ஆள் குறையிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே நிற்க வச்சு யார் தான் போனது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி பார்த்தா ஒரு ஆள் வந்து அவர் கொடுத்த அந்த பேட்ச் நம்பரை வந்து அவருடைய குப்பைத்தொட்டியில் போட்டுட்டு, அங்கேருந்து ஒரு குப்பைத்தொட்டியில் போட்டுட்டு போயிட்டு தான் சொல்லி ஒரு சார் வந்து சொன்னார். அதாவது அங்கேருந்து இந்த பேட்ச் நம்பர் வந்து இங்கே கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அந்த நம்பர்காரர் யார், அவர் என்ன ஊரை சேர்ந்தவருன்னு சொல்லிட்டு உயர் திரு மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்கள் வந்து உடனே போயிட்டு அவர் கூப்பிட்டுட்டு வாங்க, கூப்பிட்டுட்டு வந்து அவர் வந்து அந்த ஈவெண்ட்டை பண்ண வைங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் போய் கூப்பிட்டுட்டு வந்தாங்க. கூப்பிட்டுட்டு வந்து நாங்கள் எல்லாமே 400 மீட்டர் தான் அவர் கடைசியாக பண்ணணும். அது பண்ணாமல் தான் போயிட்டார். நாங்கள் எல்லாம் பண்ணிட்டு உட்காரும்போது அவர் மட்டும் சிங்கிளாக போனார். ரன்னிங் போயிட்டு வந்தார். நாங்கள் எல்லாமே என்கரேஜ் பண்ணோம். அவர் போய் ரன்னிங் ஓடிட்டு வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அனுப்புனாங்க. இந்த மாதிரிலாம் நடக்கும். அதனால் சொல்கிறேன், இதில் செலக்ட் ஆகிருக்கிற நண்பர்கள் அனைவருக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இது ஒரு நல்ல வாய்ப்பு. நீங்கள் 15 + 15 மார்க் போட்டு இன்டர்வியூவில் ஒரு 8 மார்க்குக்கு மேலே போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும் அந்த வேலைக்கு போகிறதுக்கு. அவ்வளோதான் நண்பர்களே நம்ம வீடியோ. சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றி.